ம்.
சொல்லுங்க சொல்லுங்க. எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் அங்கே அந்தியூருங்க.
சரி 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 சரிங்க. என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கீங்க?
நாங்கள் எல்லாம் கையில் கடை வந்துருக்குறோங்க.
சரி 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 சரிங்க.
இங்கே சிரமமாக இருக்குங்கிறாங்க.
சரி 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 சரிங்க.
பக்கத்தில் விசாரித்தேன், எல்லாம் சொன்னாங்க.
சரி சரிங்க.
அதனால் வாங்கலாம்னு வந்தது.
சரி சரி சரிங்க.
பம்பு எத்தனை மாடு வரைக்கும்
இது வந்து பார்த்தீங்கன்னா கேன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் can வரலும் கறந்துக்கலாங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பம்பு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆஃப் ஹெச்பி இருக்குங்க. இதில் முக்கால் ஹெச்பி இருக்குது இந்த மாடல்லைங்க.
ம்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ஆஃப் ஹெச்பி போட்டிங்கன்னா ஒரு ஏழு மாடு எட்டு மாடு வரலும் கறந்துக்கலாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே முக்கால் ஹெச்பி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் ஒரு பன்னெண்டு மாடு வரலும் கறந்துக்கலாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இதில் வேணால் பெட்ரோல் இன்ஜின் வேணாலும் பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மாடு வரலும் கறந்துக்கலாங்க. உங்களுக்கு யார் சொன்னாங்க இங்கே?
பக்கத்தில் அங்கே வாங்கியிருக்கிறாங்க.
சரி சரிங்க.
அங்கே ஒரு பத்து மாடு வச்சுருக்குறாங்க.
சரி சரி சரிங்க.
அதான் உங்கள் நம்பர் கொடுத்து
சரி ஓகே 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 ஓகே.
இது தவிர வேற நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷினுமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆ மாடு க cow லிஃப்ட் பண்ணுறதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ஒரு மிஷின் வாங்கினாங்க அப்படின்னா அதை வந்து ரெண்டலுக்கு விட்டுக்குவாங்க. மாடு உடம்பு சரியில்லாமல் படுத்துக்குச்சு அப்படின்னா கால்சியம் குறைபாடுனால படுத்துக்குது மாடு. அதை தூக்குறதுக்கு அதை நம்ம நைலான் பெல்ட் கொடுத்துருவோங்க. இல்லாட்டி தூக்கி லிஃப்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து நாலு வீல் ரோலிங் வீல் கொடுத்துருக்குறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எங்கே ஆ ஆமாங்க.
தள்ளிட்டு போய்க்கலாம் வந்துக்கலாம்.
இந்த மாடல் நல்லா நிறைய மூவிங் போயிட்டுருக்குது. இது அப்புறம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டு டிரைவும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இது ஆட்டு
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஆட்டு ட்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன இது வந்து தீனியெல்லாம் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பவுல் தண்ணி வைக்கிறதுக்கும் தனியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரம்மும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். உங்களுக்கு வந்து ட்ரம்மு தான். அதெல்லாம்
இரும்புல இரும்புல போட்டா இத்து போயிருங்க, நீங்க டம்மில் போட்டு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க. அது இல்லாமல் இது அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா சாப் கட்டரும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சாப் கட்டர் எல்லா மாடலுமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதையுமே பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிற மிஷின் தான் இங்கேருந்து tamilnadu ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்குறேங்க.
சரிங்க.
எல்லா மாடலுமேங்க.
எப்படிங்க சர்வீஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் வந்து பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லாமே நாமளே வந்து பண்ணி கொடுத்துருவோங்க. அது எல்லாமே ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மள்ட்டயே இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லா ஊருக்குமே கொடுத்துருக்குறோங்க. கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், selam, தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா மாவட்டத்துக்குமே கொடுத்துருக்கோம். நம்ம tamilnadu ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இருபது டீலருக்கு மேலே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளது பம்பே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டு டைப்புங்க. சரிங்களா? இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிற பம்புங்க.
சரிங்க.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து பைக்கில் எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஈஸியாக.
நம்மளே கழட்டி எடுத்து மாற்றிக்கலாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஏன்னா லேடிஸாக இருப்பாங்க வீட்டில் ஃபுல்லாகவே.
ஆமாம் ஆமாங்க.
லேடிஸாக இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து ஒவ்வொரு டெய்லியும் ஆயில் போகுதா இல்லையான்னு பார்க்க முடியாது.
ம்.
இதாக இருந்தால் நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதுங்க.
அது கேன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி லிட்டர் can தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு கிளிப்பிங் டைப் தான் கொடுத்துருக்கு.
சரி சரி
உங்களுக்கு லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தூக்கிட்டு போய்க்கலாம், எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
சரிங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பல்சேட்டர் மாடல் தாங்க.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து குதிக்கிறது பிடிக்கிறது அந்த இதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க.
அது எல்லாமே ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் செட் ஆயிருங்க.
ஏன்னா கையில் தான் கறந்துட்டு இருக்கிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு வாங்குறேங்க.
சரி சரி சரிங்க. சரி சரிங்க.
இல்லை அதனால மாடுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டுங்களா எப்படிங்க? இல்லை
இல்லை இல்லைங்க, அது ஒரு ஒரு வாரத்துலைங்க, ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இதாகும்.
சரிங்க
அதுக்கப்புறம் பழகிக்குங்க.
சரி
இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்து மாதிரியும் வந்து இது கிளஸ்டர் வந்து நம்மளுக்கு பெரிய கிளஸ்டருங்க.
சரிங்க.
ஒரு டூ ஃபார்ட்டி சிசி கிளஸ்டருக்கு. இது ஃபுல்லாகவே செல்லு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் செல்லுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்படி திருப்புனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்படி திருப்பி பாருங்களேன், இது நாலுமே மடங்கிக்கும். இப்போ கீழே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக மடங்கி. இது வந்து ஒவ்வொரு கம்பெனியில் இது மடங்காதுங்க. அதெல்லாம் பார்த்தா அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கஸ்டமர்லாம் மாட்டுறதுக்கு. இது லேடிஸாக இருந்தால் வச்சுங்களேன், இப்படி இப்படி உங்களுக்கு திருப்பினோடனே இப்படி நாலு மடங்கிக்கும். இதை வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் இப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி மாட்டினீங்கன்னா ஒவ்வொன்றா மாறிக்கும். இது அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அதிகமாக லேடிஸ் தான் கறக்குறாங்க நிறைய இடத்துல கொடுத்துருக்குங்க.
ஆமாங்க, பரவாயில்ல. லேடிஸ் தான் அங்கே இதுக்கோசரம் தான் வாங்குறாங்க. இப்போ நம்ம வெளியில் போயிடுறோம் வரோம், அவங்க தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. யாருக்கு அந்தியூரில்? ஆமாம், நிறைய மிஷின் கொடுத்துருக்குறோம். நாமளும் அங்கே நாற்பது ஐம்பது மிஷின் மேலே கொடுத்துருக்குறோங்க.
பக்கத்து தோட்டத்துக்காரர் சொன்னாருங்க.
சரி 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 சரிங்க.
தான்
நம்மள்ட்ட ரேட்டு எல்லாம் எப்படிங்க வந்துட்டு இருக்கு?
ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு கறக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரலும் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுசரித்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு இருபது இருபத்தி ஒரு ரூபா வரலும் பண்ணி கொடுப்பாங்க ரேட்டும். அதே ஸ்பேர்ஸும் நம்மள்ட்ட இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆ ஸ்பேர்ஸும் நம்மள்ட்டே எல்லாமே எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஃபேஷன் வந்து நம்மகிட்டே வாங்கிக்கலாங்க.
நம்மளது ஒரு அஞ்சு மாடு வரைக்கும் இருக்குது. அதுக்கு எந்த மாதிரி மிஷின் போட்டால் எப்படி இருக்கும்?
நீங்கள் அஞ்சு மாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் ஹெச்பியில் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஏழு மாடு வரல கறந்துக்கலாங்க.
சரி
ஏழு மாடு வரல கறந்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டைப் தாங்க இந்த மாடலு.
சரி.
உங்களுக்கு ஏழு மாடு வரலன்னா நீங்கள் கரண்ட்டு போச்சுனாலும் இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, அது சொல்லவே இல்லை, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அது என்னென்னா கரண்ட்டு போச்சுனாலுமே வீட்டு யூபிஎஸ் இருந்தால் யூபிஎஸ்சில் ரன் பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்ட்டு போச்சு அப்படின்னா ஓ கறக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னாலும் அந்த இது இல்லை. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடுனா இதே போதுங்க. இதே பத்து ஒம்பது வருஷம் வரலும் லைஃப் வரும், நல்லா இருக்கும், உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதே க்ளீனிங் பார்த்தீங்கன்னா அதுக்கும் நம்ம ப்ரெஷ்ஷு கொடுத்துருவோம். வருஷத்துக்கு ஒருக்கா அப்படின்னா நாமளே வந்து
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ண சொல்றீங்க? எதனா எப்படி?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் வாரத்துக்கு ஒருக்கா வந்து நார்மலாக சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணாவே போதுங்க. அந்த ஓஸ் எல்லாம் பால் போகிற ஓஸ் எல்லாமே. அதுக்கு ரெண்டு ப்ரஷ்ஷு கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டு ப்ரஷ்ஷுமே பார்த்தீங்க அப்படின்னா சின்னது ஒன்று இருக்குது, பெருசு ஒன்று இருக்குது. அந்த மடியில் மாட்டுறதுக்கு வந்து தனியாக வந்து சின்ன ப்ரஷ் கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மில்க் ஹோஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரஷ் கொடுத்துருவாங்க. இது அதே மாதிரி இன்னொன்றுங்க, இது வந்து பல்சேட்டர் மாடல். கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி மசாஜ் டைப் தாங்க. உங்களுக்கு வந்து இந்த உறிஞ்சுற டைப் நான் பண்ணுறதில்ல. அந்த மா அந்த மாடல் நம்மள்ட்ட இல்லை. நம்ம இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் தமிழகம் முழுவதுமே.
நீங்கள் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆத்தூர் கள்ளக்குறிச்சியில் நிறையா மிஷின் கொடுத்துருக்குறோங்க டீலருக்கு. அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா சாப் கட்டும் நல்ல மூவிங் இருக்குது. பால் கறக்கிற மிஷின் நிறைய tamilnadu ஃபுல்லாகவே இருபது டீலருக்கு மேலே இருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே மேனுஃபேக்சர் தான். அதனால் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கேருந்து ரெடி பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ஃப்ரேம் வேணும் அப்படின்னா ஃப்ரேம் மட்டும் தனியாக அனுப்புவோம். இல்லை கஸ்டமருக்கு வந்து ஃபுல் மிஷினாக வேணும், எனக்கு ஒரு பத்து மிஷின் வேணும், அஞ்சு மிஷின் வேணாலுமே இங்கேருந்து கொஞ்சம் டீலர் ப்ரைஸுக்கு கொஞ்சம் நெகோஷியபிளாக பண்ணி கொடுப்போங்க tamilnadu ஃபுல்லாகவே. இதில் பால் கறக்கிற மிஷினில் இந்த ரெண்டு மாடல் தான் இருக்குங்க.
சரிங்க.
ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இல்லைங்க, நமக்கு சர்வீஸ் தான் மெயினாக வேணுங்க. அப்புறம் உங்களை கேட்டதுக்கு வந்து நீங்களே உங்கள் பக்கத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் வந்து இப்போ கோயம்புத்தூர் அங்கெல்லாம் கூட விசாரிச்சேங்க. சரி, அவங்க வந்து கேட்டதுக்கு எல்லாம் யூடியூப் மூலியமாக தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. வந்து கேட்டதுக்கு நல்லா அவங்க கொடுத்துட்டு பால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. மெயினாக அதுதான் தேவைங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுதும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எண்டுக்கு இப்போ கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா பேமெண்ட்டு நெக்ஸ்ட்டுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். நாங்களே வந்து மிஷினை கொண்டு வந்து அங்கேயே டெமோ கொடுத்து ஓட்டி காமிச்சு கறந்து முடிச்சு அதுக்கப்புறம் தான் பணமே கையில் வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு அதே மாதிரி சர்வீஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளுக்குள்ளேயே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ம்.
மேக்ஸிமம் பார்த்தா இந்த டேங்க்லாம் எத்தனை லிட்டர் பால் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் கேனுங்க. இது full and full S S can. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் லேடிஸ்லாம் வந்து இது ஈஸியாக கழட்டுறதுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி தான் கொடுத்துருக்கோம். ஈஸியாக கழட்டிக்கலாம். அதே மாதிரி ஃபிட் பண்ணுறது ஈஸியான மாடல் தான். இப்படியே வச்சு லாக் பண்ணிக்கலாங்க. லாக் பண்ணி இந்த கம்பியை மட்டும் இழுத்து போட்டால் போதுங்க. ஓகேங்களா? இது இருபத்தஞ்சி லிட்டர் கேனுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வரலும் நீங்கள் ஒரு மூணு மாடு நாலு மாடு கறந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கேன்லேருந்து மிஷின் ஆஃப் பண்ணிட்டு வந்து கேன்லேருந்து வேறு கேனுக்கு எடுத்து ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்போ போல மிஷினில் வந்து கறந்துக்கலாங்க.
இப்போ வந்து ஒரு மாடு பால் கறக்குறதுன்னா எவ்வளோ மணி நேரம் ஆகும்? இல்லை எப்படி?
ஒரு மாடு பால் கறக்குது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் மிஷின் வாங்கினதுலேருந்து புதுசாக போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டு ஆறு நிமிஷம் வரலாம். ஆனால் நீங்கள் மாட்டுக்கு வந்து இருக்கணும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பத்து நிமிஷம் வரலுமே. இதே வந்து நீங்கள் வாரத்துக்கு பழக்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு மாடு பால் கறக்கிறது ஆறு நிமிஷம் தான் ஆகும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து நாட்டு மாடு, கிர்ரு, ஹெச்எஃப் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது எருமைக்குமே போட்டுக்கலாங்க.
சரிங்க. இப்போ லேடிஸ் வந்து பா பால் பீசுறாங்க.
சரிங்க,
புதுசாக கையில் கறந்துட்டு திடீர்னு வந்து மிஷின் போடுறோம். அதில் பால் நின்று போச்சுன்னு நம்ம எதை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஓகேங்க. இப்போ பால் நின்றுச்சு அப்படின்னா அந்த கண்ணாடி பவுல் இருக்கு இல்லைங்க?
இதுங்களா?
ஆமாம் ஆமாங்க, அதை எடுங்களே.
ஓகேங்க.
அந்த பவுல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஷுவலாட்டியாக தெரியும் பால் எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது.
ம் சரிங்க. இதில் தெரியுங்க.
ஆமாம், நீங்கள் இந்த லாக்கை மட்டும் ரிலீஸ் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக கழண்டுருக்கு.
சரிங்க. சரி சரிங்க.
இந்த லாக்கு தான் எல்லாமே. இந்த லாக் வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னா கறக்கும்.
ம் ம்
இப்போ ரிலீஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது கழண்டு வந்துருக்கு.
சரிங்க.
ஈஸியாக கழட்டிக்கலாங்க.
இப்போ மாடு வந்து பால் குறைஞ்சிச்சுனாலும் அது இதாகிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பிளட்டு கிளட்டு வர மாதிரி அதெல்லாம்
ஆ அதெல்லாம் வராது. ஏன்னா இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அது வந்து உறிஞ்சுற மாடலில் தான் பிளட் வரும்பாங்க. இது வந்து டோட்டலாக வந்து பல்சேட்டர் மாடல். உங்களுக்கு வந்து என்னென்னா கையால் எப்படி மசாஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்குது. கண்ணுக்குட்டி எப்படி பால் குடிக்குது அதே மாதிரி தான் இருக்குங்க.
ஏன்னா புதுசாக அவங்க கறக்கும்போது தெரியாதுங்க.
நார்மல் அது
அதனால வந்து பால் வந்து குறைஞ்சதுனால அதே கண்டுக்கலாம்.
கண் ஆ கண்டிப்பாக அதுலேயே பார்த்துக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டுக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்காம விட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்காம விட்டிங்கனாலும் சொரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் இருக்குது.
ஆ, அதைத்தான் மெயினாக கேட்குறேன். ஆ,
சொரப்பை சுருங்கிருச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கீழே கழண்டு விழுந்துருக்கு, கழண்டு விழுந்து அதனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட் இல்லைங்க.
கரண்ட் விழுந்துங்களா? ஓகே. ஆ, ஓகே ஓகே.
ஓகேங்களா? மேக்ஸிமம் இது எல்லா ஐட்டமே பண்ணிட்டு இருக்கோம்.
இது மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது?
பால் கறக்கிற மிஷினு, தட்டு வெட்டுற மிஷினுக்கு, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா cow லிஃப்டிங் மிஷின், மாடு தூக்குற மிஷினுங்க.
சரி.
இப்போ அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மில்க் பிளான்ட் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ்டாக வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
இதுலேயே கலர் டைப்பெல்லாம் இருக்குங்களா?
ஆ எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு இடத்துல வச்சு கறக்கணும் அப்படின்னு கே கேட்பாங்க. ஒரு இடத்துல கறக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாடல் போய்க்கலாங்க. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து மாடு இருக்குது, நான் அங்கங்கே கட்டி வச்சிருக்கேன், அங்கங்கே போய் தள்ளிட்டு போய் கறக்கணும் அப்படின்னா ட்ராலி டைப்பில் பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா டிஃப்ரெண்ட் ஆகும், வேறு எதுவும் இல்லைங்க.
இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்ன ப்ராப்ளம் வரும்?
ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் மாதிரி தாங்க.
சரி சரி.
ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதுங்க, வேறு எதுவும் இல்லை.
பம்புக்கு பம்புக்கு
அந்த பம்பில் மட்டும்தாங்க. அதே மாதிரி இதில் முக்கியமாக வந்து இந்த பல்சேட்டர்னு ஒன்று இருக்குங்க, அந்த அதுங்க அது மட்டும் தண்ணி நனையாமல் பார்த்துக்கணுங்க, வேறு எதுவும் இல்லை.
ஆமாங்க. சரி சரி.
ஓகேங்களா? ஆ மேக்ஸிமம் அது தண்ணி பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. நம்மளோட கேர்லெஸ் இல்லாமல் பார்த்து நல்லா பார்த்துக்கிடுங்க, வேறு எதுவும் இல்லை. மேக்ஸிமம் இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் தான். கம்ப்ளைண்ட்னாலும் இது இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் மெயின்டைன் பண்ணுறது. ஓகேங்களா? பைக்காக இருந்தாலுமே மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆயில் சேஞ்ச்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் மெயின்டெனன்ஸ் பொ பொறுத்த அளவுக்கு தான் எதுவுமே
ஆமாங்க.
கரெக்டாக வச்சுக்கணுங்கிறீங்க. இது வந்து மாற்றி கீற்றி சுருங்கினாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் அது எந்த எதில் நீங்கள் ஓஸ் போட்டாலுமே அது அதுக்கு கரெக்டாக தான் இதாக இருக்கும். ஏர் ஃபிட்டு தான் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்குங்க. அது லேடிஸே வந்து கழட்டி மாட்டிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க.
அதான் நானும் எல்லாம் பையனுக்கு தான் தெரியாம போகுது.
அதுக்காக
நீங்களே வந்து மாட்டிட்டு நல்லா ஓட்டி பார்த்து ஒரு மாட்டுக்கு கறந்து கொடுத்துட்டு தான் வருவீங்க. அந்த அளவுக்கு தெளிவாக.
ஆமாம்மா. இல்லைங்க, நாம் எல்லா மாட்டுக்குமே வந்து கறந்து நீங்கள் ஒரு அஞ்சு மாடு வச்சுருந்தாலுமே அஞ்சு மாட்டுக்கு நிருந்து பக்கத்தால் நின்று கறந்து காமிச்சு எல்லா டெமோ எல்லா விளக்கமும் சொல்லி கொடுத்துட்டு தான் வருவோங்க. ஏன்னா எப்போவுமே எங்களுக்கு என்னென்னா முக்கியமாக வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியங்க. அதுக்காக தாங்க.
இதே நீங்கள் வந்து ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து சும்மா ஒரு நூறு மீட்டர் அந்த பக்கம் இருக்குன்னா மிஷின் இங்கே இருக்குது, நீங்களே வந்து அந்த பைப் லைன்லாம் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறீங்களா இல்லை?
ஆ அதெல்லாம் அதெல்லாமே நான் வந்து நீங்கள் பைப் மட்டும் உங்கள் லோக்கலில் வாங்கி தர மாதிரி இருக்கும்.
சரி சரி
நீங்கள் லோக்கலில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே வந்து பைப் ஃபிட்டிங்லாம் போட்டு கொடுத்து உங்களுக்கு எத்தனை கேட் வால் வேணுமோ அத்தனை கேட் வால் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி சரி
இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சின்ன மாடலுங்க. இது அஞ்சு மாடு கறக்கிறது, ஆறு மாடு கறக்கிறது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இருபது மாடு கறக்கிறது, முப்பது மாடு கறக்கிறது, நூறு மாடு கறக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் பத்து மாடு, ஒரு ரெண்டு மேன் பவர் வச்சு அட் அட் அ டைமில் பத்து மாடு கறக்கிற வரலுமே பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க.
சரி.
சரிங்க, ஓகேங்க. இது எடுத்துக்கலாமா?
ஆ, இந்த மாதிரி மாடலும் எடுத்துக்கலாம்
சரி
சார். நம்மளுக்கு டெலிவரி கொடுக்குற மாதிரி இருந்தால் எப்போ கொடுப்பீங்க?
நான் நாளைக்கே கொடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே பசங்க வெளியில் இருக்காங்க, இன்சுலேஷன் போயிருக்காங்க, அது சர்வீஸுக்கும் போயிருக்காங்க.
சரி சரி.
அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு பிளான் பண்ணி நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்து கறந்து காமிச்சிட்டு போகிற மாதிரி பண்ணிடுறேங்க.
சரிங்க, நாளைக்கு ஈவினிங் வந்து ஃபிட் பண்ணி மாட்டி விட்டுறீங்களா?
ஆ மாட்டி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சார் நமக்கு அப்படியே ரேட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே ரேட் அனுசரித்து தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னென்னா டேரெக்டாக இங்கே வந்து மேனுஃபேக்சர் தான். ஏன்னா இங்கேருந்து எல்லாமே பண்ணி எல்லா ஊருக்குமே இங்கேருந்து தான் பண்ணி டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ரேட்டும் கொஞ்சம் நல்லா இதாக தான் இருக்கும். குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க.
இல்லை, நானும் ஒரு அஞ்சாறு இடத்துல விசாரித்தேன், கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு இடத்துல விசாரித்தேன்.
ஆ
உங்கள்கிட்ட கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே
பக்கத்தில் ஒரு ஒரு அஞ்சு மிஷின்காரங்க கேட்டுட்டு உங்களுக்கு பார்த்து விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம்.
சரி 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 ஓகே.
ரேட்டு மட்டும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி அதனால பார்க்க.
இல்லை கண்டிப்பாக சரி ஓகேங்க சார். இப்போ பண்ணி தரேங்க.
சரி.